கை பொம்மை. பிழையில்லா படைப்பு நீ என்பதில் பிரம்மனுக்கு மாற்று கருத்தில்லை. கடவுளணிந்த கவசமாய் உன்முகம். தெய்வம் வந்து வந்து என் நேரில் நின்று பேசுகிறது. இதழின் இருக்கையில் அமர்ந்திருக்கிறது ஒரு கருவண்டு. அட, அது உன் உதட்டு மச்சமா? வித்தியாசங்கள் விளங்கவில்லை. உன்னை பார்த்து முடித்த பிறகு எனக்குள் ஓர் தோன்றல், உன்னோடு வாழ்ந்து முடித்ததாய் ஒரு அறிதல். இது ஏன் புரிதலற்று நான் புலம்புகிறேன். உன் வெளித்தோற்றம் கண்டதற்கே நான் விழிபிதுங்கி கிடக்கிறேன். மாறாக உன் பிற தோற்ற நோக்குதல் நிகழ்ந்தால் அந்த நினைவின் நிகழ்வுகளில் எனக்கு பித்து பிடித்து விடுகிறது. உரித்த ஆரஞ்சு சுளையாய் தேன் வழியும் உன் இதழிடை என்னை தின்று பசியாற்றச் சொல்கிறது. நீ செல்போன் வழி பேசுதல் பார்த்தால் எனக்குள் என் செல்களின் பேச்சு கட்டுக்கடங்காமல். உன் இதழ் வழி சொல்லாடல் கேட்கிற போது வார்த்தைகளின் ருசியில் சுவை கொள்கிறது செவிகள். நீ அருகிருந்து விலகும்போது என் கைப்பையில் சிக்கிக்கொண்ட உன் தலைமுடி காற்றில் என்னை கூப்பிடும் போதெல்லாம் நானும் கைப்பொம்மை கிடைத்த ஒரு குழந்தையாய் சந்தோஷித்துக் கொள்கிறேன். ஆதலால் உன் காதல் சொல் உவகை கொள்கிறேன் ஒரு உன்னத உணர்வால். நன்றி.